கணபதி துணையுடன் காதணி விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறிப்பு: இந்த பதிவில் சிகை நீக்கி மொட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும்.
ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமணப் பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்வதற்கு நல்ல நாட்கள். முக்கியமாக குழந்தைக்கு ஐந்தாம் மாதம், ஒன்பதாம் மாதம், பதினோராம் மாதம் அல்லது மூன்றாம் வருடம், ஐந்தாம் வருடம் செய்ய வேண்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி, ஜூலை மாதம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி, சதயம் நட்சத்திரம்,
நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை சிம்மலக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் பத்து மணிக்கு மேல் பதினொன்று முப்பது மணிக்குள் செவ்வாய் சூரியஹோரை கன்னி லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். திருமணப் பொருத்தம் பார்க்கும்போது கண்டத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களான ஆயில்யம் மாமியாருக்கு தோஷம், மூலம் மாமனாருக்கு தோஷம், விசாகம் இளைய மைத்துனருக்கு தோஷம், கேட்டை மூத்த மைத்துனருக்கு தோஷம் என்பது பெண் நட்சத்திரத்திற்கு மட்டுமே பார்க்க வேண்டும். தவிர ஆண் நட்சத்திரம் மேற்குறிப்பிட்ட உறவு முறையினருக்கு இது கண்டத்தை தராது. எனவே மேற்கூறிய நட்சத்திரங்கள் பெண்களுக்கு மட்டுமே பொருத்தி தோஷம் அறிந்து பலன் கூற வேண்டும். ஆண்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் யாருக்கும் பாதிப்பு தராது. சுபம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சப்தமி திதி சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும். பிறகு பகல் பதினோரு மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் காது குத்தி காதணி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.